வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய அவல் புட்டு. நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு வறுக்கணும். இப்போ பாருங்கள், அவல் நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா கையில் வந்து அமுக்குனிங்கன்னா நல்லா அப்படியே பொடிபடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. லைட்டாக அந்த நர நரப்பு வந்து கையில் தட்டுப்படணும். அந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னா புட்டுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு கை அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன். இது கூடவே எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் இதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம், அதாவது ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், ஜஸ்ட்டு கரைஞ்சால் மட்டும் போதும். கரைஞ்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஆர்கானிக் சர்க்கரை, அதனால் இதில் வந்து தூசி மண் எதுவும் இருக்காது. அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் முந்திரி பருப்பு வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்க இந்த அவல் ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இது வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து, அதாவது தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் நான் வந்து பால் தெளிச்சிருக்கேன். ரொம்பவும் ஊற்றிட்டோம்னா சத சதன்னு ஆயிரும். இப்போ இதில் நம்ம வெல்லம் சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆற விட்டுட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க.
பிசையில கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ஊற விட்டுட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த ஈரத்தை ஃபுல்லாக அந்த அவல் வந்து நல்லா இழுத்துக்கிறோம். ஸோ அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அருமையான அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் இன்றைக்கி வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எந்த விதமான அவல் வேணும் சேர்த்துக்கலாம். சிவப்பு அவல், பாரம்பரிய அவல், இந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும். ஈவினிங் டைம் கொடுக்குறதுக்கு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுங்க. நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு இது போல் ஈஸியாக சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பிரசாதம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.